Oh, uh -huh. பெரிய <laughs>

இன்னைக்கு உங்க ரூட்ட புடிச்சறான் அசல்லி விசனம் ஃப என்னனே வீசி தொலை முதல்ல பல்ல விளக்குங்க நவளை கையில மாட்டனே இன்னைக்கு انا சாலட்டபி சையா வைக்கறேன் சீக்கிரونه அவர்க்கிட்ட நிறைய பேச வேண்டியது இருக்கு மடசாமி அவசரப்படாம சைலண்டா ஃபாலோ பண்ணி விஷயத்தை புடிச்சு அண்ணே புரியவே பல்ல வலிக்கு பத்து நாள் ஆச்சு ஒரே ரத்தம்

என்னாச்சு நீங்க பாருங்க யாரும் ஒருத்த இப்படிதான் தனமன் இடுப்புல கை வச்சுட்டு வச்சுட்டு போறா அப்படியா சும்மா

இந்த லெட்டர் கொடுத்துருங்க அதுக்குத்தான் தான் ஃபிட்டிங் சார்ஜ் 20 ரூபா 10 காசு என்னடா பிளேரியா தோப்பாரா யா முதல்ல தங்கச்சி உனக்கு நான் ஃபிட்டிங் பண்றேன் ஊ வேலை கறிய எனக்கு ஃபிட்டிங் பண்ண கூடாதா இந்த கலாய் எங்கடா அம்மா யோ கத்தாதயா ஃபிட்டிங் பண்றியா கொடுமையா நானே அம்மாவையும் அந்த குதிரை கும்பாவையும் நினைச்சு பயந்துகிட்டு கிடக்குறேன் அந்தால ஊடுமா குரட்டு மண்ணே நான் மட்டும் குதிரை கும்பா இருந்த இருந்தா

யாயிரூத்துட்டேன் என்ன பண்றதுக்கு சமையல் போட்டுக்கோ நல்லா சமைப்போம்

முதல்ல தூக்கி பஞ்சு வச்சு பேக்கப் பண்ணி பூமி கிளாடி என்னையா பணத்தை வெறுங்கல் தொடரக்கூடாதியா கயிறு பதினஞ்சாலும் பதினஞ்சு கரெக்ட்

अरे लोट नीवी जा कुनी आएगा अपुन पनीवा पनी ओनी आए यो चल शियो इधर वाह पुलिस करी है होइ जाएंगे ये पति चल रहा है चल भाई मारुसानी तीन तेरे निकली तबादी அவ்வளவுதான் காட்ட முடியும் அதுக்கு மேல காட்ட முடியாது மத்த கம்பெனிகள் காட்டலாம் ஆனா எங்க கம்பெனி காட்டாது